அண்ணே நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே, நான் ஏழாவது பாஸ்னே, இப்படி வர கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி தான் இப்ப தமிழக அரசியல்ல நிலைமை வந்து இருந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சமீபத்துல வந்து நித்தி ஆயோக் வந்து ஒரு டேட்டா வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு விஷயத்துல எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற ரேங்கிங்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு ரேங்கிங்கை பார்த்து ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன வந்து சொன்னாங்கன்னா, தமிழக அரசும் ரொம்ப பாராட்டினாங்க. பாத்தீங்களா, தமிழக அரசு ரொம்ப சிறப்பா வந்து செயல்படுறாங்க, தேசிய லெவல்ல வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழக அரசோட செயல்பாடு ரொம்ப சூப்பரா வந்து இருக்கு, நல்லா செயல்படுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பெருமையா பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து சரியான பதிலீடு கொடுக்குற மாதிரி பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது தமிழகம் ரொம்ப பின்தங்கி வந்து இருக்காங்க. இதோ பாருங்க, ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில வந்து தமிழகம் வந்து பத்தாவது இடத்துல வந்து இருக்காங்க. இதுலயே சுகாதார குடிநீர் விஷயத்துல வந்து தமிழகம் ஒன்பதாவது இடத்துல வந்து இருக்காங்க. பாருங்க, தமிழகம் வந்து மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு பின்தங்கி வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம கடந்த மூணு வருஷத்துல குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அப்படின்றது ரொம்ப அதிகமாவே வந்து நடந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன குழந்தைங்க காணாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே லாஸ்ட் த்ரீ இயர்ஸா ரொம்ப அதிகமா வந்து நடந்திருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்து வந்து பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறைக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் வந்து எடுக்கணுமோ அதை வந்து தமிழக அரசு எடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அண்ணாமலையை பார்த்து அரசியல் பண்ண வந்து கத்துக்கோங்கப்பா, ஊடகங்கள் ரொம்ப கேவலமா வந்து செயல்படுறீங்க, பாருங்க இந்த விஷயத்துல annamalai அவர்கள் எவ்வளவு கிளீனா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி, மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம பின்தங்கி வந்து இருக்கிறோம், இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசு நல்லா வந்து செயல்படணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. ஆனா நீங்க என்ன வந்து பண்றீங்க, தமிழக அரசு சூப்பரா செயல்படுறாங்க, வேற லெவல்ல செயல்படுறாங்கன்னு சொல்லி இதை போய் வந்து பெருமையா பேசுறீங்களே, இது மாதிரிலாம் இனிமேல் நியூஸ் போடாதீங்கன்னு சொல்லி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்க சொல்றது சரியாதாங்க வந்து தெரியுது. ஏன்னா இவங்க போடுற நியூஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு எப்படி வந்திருக்குன்னா, ஒரு கிளாஸ்ல இப்ப ஐம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பையன் வந்து பத்தாவது ரேங்க் வாங்குறான் அப்படின்னா அவன் என்ன நினைக்கணும்னா, நமக்கு முன்னாடி ஒன்பது பேர் இருக்காங்கப்பா, நம்ம அந்த ஒன்பது பேரை வந்து முந்தி நம்ம வந்து முன்னுக்கு வரணும், அந்த மாதிரி முன்னுக்கு வந்தாதான் நம்மளால முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து ஃபீல் பண்ணணும். அதை விட்டுட்டு அந்த பையன் பத்தாவது ரேங்க் எடுத்து நம்ம கிளாஸ்ல தான் ஐம்பது பேர் இருக்காங்களே, ஆவரேஜ் வச்சு பார்த்தா கூட நம்ம வந்து பத்தாவது ரேங்க் வந்து எடுத்திருக்கோம், நமக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்களே, அதனால நம்ம கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பையனால முன்னேறவே முடியாது. இப்ப ஊடகங்கள் பண்ற விஷயத்த வந்து பார்க்கும்போது எக்ஸாக்டா அதே மாதிரி தான் வந்து தெரியுது. இப்ப நம்ம தமிழகத்துக்கு முன்னாடி நிறைய ஸ்டேட்ஸ் வந்து இருக்காங்க. இப்ப நம்ம தமிழகம் வந்து சாதாரண ஸ்டேட்டா இருந்தா பரவாயில்ல, நம்ம பல விஷயத்துல வந்து ஒரு முன்னேறின நல்ல ஸ்டேட்டாக தான் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, சுகாதாரமான குடிநீர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்படியாவது ஃபர்ஸ்ட் அஞ்சு இடத்துக்குள்ள வந்து பிடிச்சிருக்கணும். மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த வந்து பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா அஞ்சு இடத்துக்குள்ளேயாவது வந்து இருக்கணும். ஆனா அந்த மாதிரி இல்லாம நம்ம ஒன்பதாவது இடத்த பத்தாவது இடத்த பிடிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்த சீரியஸாக தான் வந்து பார்க்கணும். ஆனா அந்த மாதிரி சீரியஸாக வந்து பார்க்காம தமிழகம் சூப்பரா செயல்படுறாங்க, தமிழக அரசு அப்படி செயல்படுறாங்க அப்படின்னா இது வந்து தவறான விஷயம் தானே. அதனால கரெக்டா வந்து நியூஸை போடுங்க அப்படின்றதான் பெரும்பாலானோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.